கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் Pasumpon pandian அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சட்டசபையில தொடர்ந்து பல்வேறு விவாதங்களுக்கு மத்தியில முதலமைச்சர் mk stalin அவர்கள் பேசின அந்த கருத்து சர்ச்சையா இருக்கிறது. ஊர்ந்து தவழ்ந்துன்ற மாதிரியான ஒரு கருத்து வச்சிருக்காரு. இது நேரடியா எங்க edappadi palaniswamy மீது நீங்க இது பண்ணீங்க, இதெல்லாம் அவை குறிப்புல இருந்து நீக்கணும்னு சொல்லிட்டு ஆர்பி உதயகுமார் உள்ளிட்ட பல்வேறு நபர்கள் எல்லாம் கோஷம் போட்டிருக்காங்க. அதை அங்க கண்டிச்சே பேசியிருக்காரு edappadi palaniswami அவர்கள். சட்டசபையில முதலமைச்சர் பேசின அந்த சம்பவத்தை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
வீணா போனவன் ஆர் பி உதயகுமார். இந்த கட்சி இன்னைக்கு சின்னாவண்ணமா இருக்கிறதுக்கு காரணமே இந்த காட்டி கொடுக்கும் கோமாளி கூத்தாடி, கேவலமான இழிபிறவி, பதவிக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு கடைந்தெடுத்த பேர்வழி ஆர் பி உதயகுமார். தமிழக அரசியல் களத்தில் அவனை பார்த்து ரெண்டு பேரும் கும்புறான். அவன் நினைச்சிட்டு இருக்கான் நம்மள நாடே கும்பிடுது, எதிர்கட்சி துணைத் தலைவர். சி, உன்னைய நாயினும் கீழாக மதிக்கிறான் நாட்டு மக்கள். அதிமுக தொண்டன்றதை நினைச்சுக்க. நீ ஒரு மனிதனா? மனித உருவமே இல்லாதவன். நான் இவ்வளவு பேசுறேன்னா ஒரு கேவலமான கீழ்த்தரமான பிறவி. ஏய், நீ எல்லாம் வந்து ஒரு சாதாரணமா அண்ணன் காளிமுத்து அண்ணன் ஆபீஸ்ல ஒரு டீ வாங்குற பாயா இருந்த, நான் தப்பா சொல்லல. ஆனா உனக்கு வந்து ஓஎஸ் கார்டன்ல கொண்டு போய் அந்த வீட்டுக்குள்ள விடுறதுக்கு தகுதியை கொடுத்தாரா? உங்க அப்பா மீது சத்தியமா உங்க அம்மா மீது சத்தியமா சொல்றா பாப்பா. டாக்டர் வெங்கடேசுக்கு என்ன வேலைலாம் பார்த்த, டிடிவிக்கு என்ன பார்த்த, வேற என்ன உனக்கு தகுதி அதிமுகன்னு சொல்லு பார்ப்போம். அதிமுக என்ன பெரிய போராளி, பெரிய இந்த கட்சிக்கு கிழிச்சு விட்ட செல்லூராஜ் இருக்காருன்னா எனக்கு தெரியும், சைக்கிள்ல இருந்து சாதாரணமா எம்ஜிஆர் மன்றத்துக்கு உழைத்தாள். நான் பார்க்கும்போது கவுன்சிலுக்கு நின்று தோத்து, எம்எல்ஏக்கு நின்று தோத்து, மேயருக்கு நின்று தோத்து, களம் பல கண்டாளுங்க. செல்லப்பா மாணவர் காலத்திலிருந்து திமுக. இவன் யாரு? நீ வந்து சட்டமன்றத்தில் தவழ்ந்து ஊர்ந்துண்டாலே அது கெட்ட வார்த்தையா? ஏ மானம் கெட்ட பையன், மானம் வெக்கம் சூடு சொர்ணம் இல்லாத பையன். தவழ்ந்து ஊர்ந்துண்டாலே எனக்குடா அவையிலிருந்து நீக்க சொல்ற? edappadi palaniswamy தியாகம் என்னடா? சின்னம்மாட்ட ஊர்ந்து போகலையாடா? தவழ்ந்து போகலையா? தவழ்ந்து ஊர்ந்து தானே நீங்க. நீ என்ன பெரிய நிமிர்ந்து என்னைக்கா நின்றுக்குன்னு சொல்லு. முதுகலும் இல்லாத மேலுங்க. ஆனால் நம்முடைய தளபதி ஸ்டாலின் பேசுனது நேரடியாக சொல்லிருக்கணும். தவழ்ந்து ஊர்ந்து edappadi palaniswami நீங்க தானான்னு சொல்லிருக்கணும். அவரு அழகா சொல்லிட்டாரு அப்பாவு சபாநாயகர். ஊர்ந்துன்றத விட தவழ்ந்துன்னு மாத்துவோமாடா, குழந்தை மாதிரி, அடிமை மாதிரி, கொத்தடிமை மாதிரி. கொத்தடிமையின் கூடாரம்.
இவங்க ரத்தத்தெல்லாம் இவங்கெல்லாம் வந்து ரத்தத்தை இவங்களை குடுவையில் எடுத்து வச்சுக்கணும். எல்லா அரசு மருத்துவமனையில துரோக ரத்தம்னு எழுதி வைக்கணும். எதிர்காலத்துல துரோகம்னா இவங்க தான், இந்த ரத்தம் தான். இனிமே எப்படி ரொம்ப மோசம், ரொம்ப மோசமானவங்க.
இல்லை, இந்த அளவுக்கு சொல்லணுமாங்க சார்?
என்னங்க அம்மா இறந்த அடுத்த நாளே இவெல்லாம் போய் என்னதான் என்ன பிறவின்னு தெரியலங்க. நீங்க அவனை பாருங்க, பல நாள் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். மொட்டை எடுத்தா எல்லாம் மொட்டை எடுப்பாங்க, தாடி மீசை எடுப்பாங்க. இவன் மொட்டை மொட்டை எடுப்பான், மீசையை வச்சிருப்பேன், தாடியை விட்டுருவான். அப்புறம் பார்த்தீங்கன்னாங்க சில நாள் மீசையை முட்டை எடுத்திருப்பேன், தாடி முடியும் வச்சிருப்பேன். கோயில் கோயிலுக்காக போறது என்னைக்கா சிரிக்கிறான்னு பாருங்க. இவனுக்கு தியாகம்லாம் அந்த கோயிலுக்கு போறது, அங்க பிரச்சனை பண்றது, நடிக்கிறது, துரோகம் பண்றது. பேச்செல்லாம் பழைய பேச்செல்லாம் எடுத்து போட்டு விடுங்க பார்ப்போம். அம்மா இறந்த 24 மணி நேரத்துல இவன் தாங்க கொண்டு வந்து சின்னம்மான்னு சொன்னவன். அம்மா போயிட்டாங்க சின்னம்மா இருக்கான்னு சொன்னவன். அந்த சின்னம்மா திகார் ஜெயிலுக்கு போனவன் எங்க அண்ணன் ஓபிஎஸ் நன்றின் இலக்கணம்னு சொன்னவன். அப்புறம் அவர் போனோடனே புரட்சி தமிழ் edappadi ன்னு சொன்னவன். இல்லை யாரா மானங்கட்ட பையல? அம்மாவை குலதெய்வம்னா சின்னம்மாவை குலதெய்வம்னா யாரா அவனை குலதெய்வம்? குலதெய்வத்தோட சொல்லுவான், நன்றின்னு இலக்கணம்டுவான், தூங்க மாட்டான். ஒரே காரணம் பதவி, பித்து பிதவி பைத்தியம். இந்த பைத்தியக்கார இனிமே செயின்ட் ஜார்ஜ் கோட்டைக்கு திமுக விடக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு நான் என்ன சொல்றேன்னா, இந்த பைத்தியக்கார சரியான செக் வைங்க. செயின்ட் ஜார்ஜ் கோட்டை பக்கம் தலையெடுத்து படக்கூடாது. எல்லாம் வேறு பேச்சு வேற பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால நம்முடைய தளபதி ஸ்டாலின் அவர்கள் பேசினது வரவேற்கத்தக்கது. மானங்கட்ட கூட்டம், மிகப்பெரிய அண்ணா திமுகவை டெல்லி எஜமானன் பாஜகவிடம் வித்த கூட்டம், கேவலப்பட்ட கூட்டம். இந்த நாட்டில் 21ஆம் நூற்றாண்டுல அசிங்கப்பட்ட கூட்டம் எது, கேவலப்பட்ட கூட்டம் எது, மானங்கட்ட கூட்டம், தன்மான கட்ட கூட்டம், சுயமரியாதை கூட்டம் எதுராண்டா edappadi ஆர் உதயகுமார் கூட்டம்.
சார், இது ஒரு புறம் இருந்தாலும் இன்னைக்கு இன்றைய தினமே வந்து அதுக்கு பதில் கருத்து சொல்லியிருக்காங்களா ஆர்பி உதயகுமார் அவர்களுக்கு வந்து போன முறை வந்து 66 ஜெயிச்சீங்க, அந்த தடவை 6 ஜெயிப்பீங்களா பார்ப்போன்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து திமுக தரப்புல ஆர்எஸ் பாரதி வச்சிருக்காங்களா?
100க்கு 100 6 கூட வரக்கூடாது. 6 வந்தா திமுக தான் பலகீனம். திமுக பலகீனத்துல தான் அண்ணா திமுக edappadi அணி வரும். நான் பகிரங்கமா சொல்றேன், நாட்டு மக்கள் திமுக ஓட்டு போட தயார். இதோட என்ன, நம்முடைய தளபதி ஸ்டாலின் வரலாறு பதிக்கணும் பதிக்கணும். கடின உழைப்பு, தலைவர் கலைஞர் சொல்ற மாதிரி உழைப்பு உழைப்பு உழைப்பு. நேற்றைக்கு சட்டமன்றத்தில் தளபதி சொல்ற, இன்னைக்கு கலைஞர் உயிரோடு இருந்தா தளபதி ஸ்டாலினை பார்த்து சாதனை சாதனை சாதனைன்னு சொல்லியிருப்பார். அதான் உங்களுடைய வெற்றி. ஆனா 6 இடம் கூட edappadi தலைமையிலான கட்சி வந்தா திமுக தான் அதுக்கு காரணமே தவிர வேற யாரும் காரணம் இல்லை. அதனால 6 இடம் கூட வரக்கூடாது. RS Bharathi சொன்னதுல நான் மாறுபடுறேன். இந்த தடவை ஜீரோ வாங்கணும், திமுக ஹீரோ வாங்கணும். அதுக்கு எல்லா வகையான திராவிட இயக்கத்துடைய போர்ப்படை தளபதி ஸ்டாலினுடைய உழைப்பு இருக்கு. அதனால RS Bharathi சொன்ன மாதிரி 6 இடமும் வரக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்தாகும்.
இந்த கருத்துக்கிடையே பார்த்தோம்னா சசிகலா அவர்கள் கூட பல்வேறு கருத்துக்களை வந்து முன் வச்சிருக்காங்க. திமுகவை எதிர்த்து திமுக வந்து பல்வேறு இடங்களில் துரோகம் பண்ணிருச்சு, திமுக என்ற கட்சியை இந்த நாட்டை விட்டே அப்புறப்படுத்தணும், 2026 தேர்தலை ஒட்டிலாம் பல்வேறு கருத்தை பேசியிருக்காங்களே.
நான் சின்னமா சசிகலாவை பொறுத்தளவு என்ன கேட்கிறேன்னு கேட்டா, 2026 திமுக விரட்டிடுவோம். உங்க கருத்து பிரகாரம் யாருமா முதலமைச்சர்? இன்னும் 10 மாசம் தான் இருக்கு. நீங்க முதலமைச்சர் வேட்பாளர் என்று அறிவிக்க தயாரா? ஒன்றிணைவோம் ஒன்றிணைவோம்ன்றீங்க. யார் யாரு எதுக்காக ஒன்றிணைய போறீங்க? ஒரு ஆள் கூட ஒன்றிணைக்காம இருக்கீங்களே, என்ன காரணம்? நான் நீண்ட விளக்கங்கள் அவங்களுடைய தியாகத்தையும் சொல்லியிருக்கேன், அவங்க மேல இருக்கக்கூடிய பாவம் பழிய சுமத்தணும்னு சொல்லியிருக்கேன். எதற்குமே அவங்க விளக்கம் கொடுக்கல. திமுக அரசை விரட்டுவோம், சரி, எப்படி விரட்டுறது? நீங்க எந்த பேனல்ல வர போறீங்க? நீங்க அண்ணா திமுக பொதுச்செயலாளர் வரீங்களா? இப்ப கூட்டணி edappadi palaniswamy தலைமை அண்ணா திமுக அணி பாஜக கூட்டணி வச்சிருக்கு. 2026 தேர்தலில் கூட்டணின்னு சொல்லிட்டாரு. இது சொல்ல உங்க கருத்து என்ன? உங்கள் நம்பியும் அங்கங்க தொண்டர்கள் இருக்கிறான். ஒரு மிகப்பெரிய சமூகம் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமூகத்தில் இருக்காங்க. அந்த மக்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? edappadi palanisamy மீண்டும் முதலமைச்சரா கொண்டு வரலாமா சொல்லுங்க. ஓபிஎஸ் இதுவரைக்கும் உங்களை சந்திச்சு நான் சசிகலா ஒரு தலைமை ஏற்றுக்கொள்கிறேன் ஏன் சொல்லல? உங்க சகோதரி மகன் டிடிவி தனியா கட்சி நடத்துறாரு, ஏன் உங்க தலைமை ஏத்துக்கிற மாட்டேன்றாரு? நீங்க எப்படி திமுக விரட்ட போறீங்க சொல்லுங்க. உங்க மேல ஓபிஎஸ் ஆர்கே நகர் தேர்தலும் போது பழி சொன்னாரு, அம்மாவுடைய மரணத்துக்கு நீங்க தான் காரணம், நான் சசிகலாவை பத்தி 10% தான் சொல்லியிருக்கேன், இன்னும் 90% சொல்ல போறேன்னு சொன்னாரு. அந்த 90% சொல்ல வைக்க போறீங்களா? ஏன் சொல்லாம இருக்காரு அவரு?
மக்கள் கேட்கிறாங்கம்மா. இல்ல அவரு இப்ப மாத்தி சொல்லுவாரா, நான் சசிகலா மேல சொன்ன குற்றச்சாட்டு பொய்யானது அப்படி சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் எப்படி ஒண்ணு சேர போறீங்க? உங்க மேல குற்றச்சாட்டு சொல்லிட்டாங்க. ஆர்கே நகர் இடைத்தேர்தல் போது உங்க படத்தை பூரா சாணி எடுத்து அடிச்சாங்க, படத்தை பூரா கிழிச்சாங்க ஓபிஎஸ் அணி. இப்ப அது வரைக்கும் மன்னிப்பு கேட்டிருக்காங்களா? என்ன செய்ய போறீங்க? சிறையிலிருந்து வந்தீங்க, வரும்போது கிருஷ்ணகிரியில ஒரு ஏட்டையா, சாதாரண ஒரு ஏட்டையா விட்டு edappadi palaniswamy உங்களை டீல் பண்றாரு. ஒரு இன்ஸ்பெக்டர் கூட இல்லை, சாதாரண ரோந்து போற ஒரு ஏட்டையா விட்டு சசிகலா அவர்களே நீங்கள் இந்த கார்ல இருந்து இறங்குங்கள், நீங்கள் கொடி கட்டின காரில் ஏறக்கூடாதுன்னு இறங்கிட்டீங்க. இறங்கலாமா? நீங்க இறங்கிருக்கலாமா? அன்றைக்கே உங்களுடைய மரியாதை போச்சு. அம்மாவோட நினைவிடத்தை மூடுறார் edappadi, உடைக்க முடியாதா? பல தடைகளை சந்தித்த நீங்க உடைச்சிருக்கலாம்ல. அம்மா வீட்டுக்கு போயஸ் கார்டன் போயிருக்கலாம்ல. அம்மாவுடைய அதிமுக அலுவலகத்தை கைப்பற்றிருக்கலாம்ல. திடீர்னு அரசியலிருந்து விலகுறேன்ட்டீங்க. போன சட்டமன்ற தேர்தலும் போது நான் அரசியலிருந்து விலகுறேன்ட்டீங்க. உங்களை எப்படி நம்புறது? என்ன செய்ய போறீங்க? edappadi palaniswamy உங்களுக்கு செஞ்ச துரோகம் என்ன? நாட்டுக்கு சொல்லுங்க, தொண்டர்களுக்கு சொல்லுங்க. நான் edappadi palaniswamy ஒருங்கிணைப்பேன், நான் பன்னீர்செல்வத்தையும் ஒருங்கிணைப்பேன், நான் டிடிவியும் ஒருங்கிணைப்பேன். எதுக்கு டிடிவி உங்களை உங்க சகோதரி மகன் தான் உங்களை விட்டு போயிட்டாரு. நீங்க டிடிவி கிட்ட தான் போகும்போது, இப்ப அம்மா சிறைக்கு போகும்போது பன்னீர்செல்வத்திட்ட பதவியை கொடுத்துட்டு போனாங்க. வரதமா ஒப்படைச்சிட்டாரு, பரதன் மாதிரி ஒப்படைச்சாருன்னு சொல்லி அம்மா ரொம்ப பெருமைப்பட்டு பன்னீர்செல்வத்தை பேசினாங்க. நீங்க டிடிவி கிட்ட இவ்வளவு பெரிய கட்சியை ஒப்படைச்சு துணை பொதுச் செயலாளராக போட்டுட்டு முதலமைச்சர் edappadi யை கையில ஒப்படைச்சிட்டு இந்தியாவின் மூணாவது மிகப்பெரிய கட்சியாக நாடாளுமன்றத்தில் அதையும் ஒப்படைச்சிட்டு கோடான கோடி பணத்தையும் கொடுத்துட்டு கட்சியும் கொடுத்துட்டு துணை பொதுச் செயலாளர் ஆகிட்டு போனீங்க. பொதுச் செயலாளருக்கான அதிகாரத்தை துணை பொதுச் செயலாளர் கொடுத்துட்டு போனீங்க. அவரால் கட்சியை ஏன் காப்பாற்ற முடியல? இன்னும் என்ன அவர் கிழிக்க போறார் டிடிவின்னு கேட்கிறேன். இவ்வளவு பெரிய அமைப்பை கொடுத்துட்டு போனீங்கல்ல, edappadi அடிச்சுக்கல உட்கார வைக்க முடியல. டெல்லிக்கு பயந்து டெல்லியில போய் பொய் வழக்கு இரட்டை வழக்குல திகார்சியில போய் படுத்துக்கிட்டவர் தானே இந்த டிடிவி. அவர் என்ன சாதிக்க போறாரு அண்ணா திமுக? ஏன் திமுக வந்து பேசுறது தப்பு இல்ல. என்ன செய்ய போறீங்க?
அம்மாவுடைய மரணத்துக்கு காரணம் நீங்க தான் ஓபிஎஸ் பகிரங்கமா அம்மாவுடைய நினைவிடத்துல பேசினாரு. இன்னைக்கு வரைக்கும் மறுத்து பேசியிருக்காரா? மன்னிப்பு கேட்டிருக்காரா? அவரையா இணைக்கணும்ன்றீங்க. அப்ப அந்த காரணம் உண்மையா? ஓபிஎஸ் சொன்ன காரணம் உண்மையா? edappadi palanisamy நீங்க முதலமைச்சர் ஆக்குனீங்க, இன்னைக்கு வரைக்கும் உங்களை எதுக்குறாரு? ஏன் எதுக்குறாரு? அவரும் சொல்ல மாட்டேன்றாரு. நீங்க ஏன் அவரை ஒருங்கிணைக்க போறீங்க? நீங்க எல்லாம் சேர்ந்தா மக்கள் எப்படி நம்புவான்? உங்களை மக்கள் நம்பணும் இல்ல. உங்க மேல இருக்கக்கூடிய குற்றச்சாட்டை சொன்ன கயவர்கள் மீது நீங்க குற்றம் சுமத்த மறுப்பது ஏன்? என்ன காரணம்? பாஜக அரசு உங்களை பழி வாங்குது. நாங்க சொல்றோம், பகிரங்கமா சொல்றோம். நீங்க ஒரு பிராமணரா இருந்தா உங்களை பழி வாங்கி இருக்காது. இன்னைக்கு அம்மா உயிரோடு இருந்தா அந்த வழக்கை இன்னைக்கு நிறுத்து போயிருக்கோம். எல்லா வகையிலும் உங்களை பிராமணன் பார்ப்பான். உங்களை ஒழிச்சதுக்கு காரணத்தை நான் சொல்லிட்டேன். உங்க தலைமையில கட்சி இருந்தா திராவிட இயக்கம் வலுப்பெறும். இந்த கொத்தடிமை கூட்டம் யாரும் வெளியே போக மாட்டான். முதலமைச்சரா இருந்தா அப்படியே குனிஞ்சு படுத்திருப்பா எல்லாம். நீங்க முதலமைச்சரா இருந்தா ஒரு வெளியே போயிருக்க மாட்டான். கட்சி நின்றுருக்க. இந்த கட்சி நிக்க கூடாதுன்னு பாஜக கருதுது. அப்ப பாஜகவை ஏன் எதிர்த்து பேச மாட்டேன்றீங்க? இத்தனை கேள்வி உங்களை நோக்கி வருது. உங்களை பன்னீர்செல்வம் அம்மாவுடைய மரணத்துக்கு காரணம் நீங்கள் தான். மறைந்த சபாநாயகர் பிஹெச் பாண்டியன் சொன்னாரு, அம்மாவை அடிச்சு இறக்கி படியிலிருந்து கீழே தள்ளி விட்டாங்கன்னு சொன்னாரு. இதெல்லாம் மக்கள் பேசுறான். பாஜக தூண்டி விட்டுருக்கு. குருமூர்த்தி நான் தான் தூண்டி விட்டேன் பன்னீர்செல்வத்தின்னு சொல்லியிருக்காரு. பகிரங்கமா பேட்டி கொடுத்துருக்காரு. நான் எதுவும் மறைச்சு பேசல. நீங்க ஒரு முக்குலத்தோர், நீங்க ஒரு தஞ்சாவூர் கள்ளர், உங்க மேல வேற சமுதாயத்தை சேர்ந்தவரை பழி சொல்ல விடக்கூடாது. அதே முக்குலத்தோர் சமூகத்துல முதலமைச்சரா இருந்தவரை கூப்பிட்டு ஆடிட்டர் குருமூர்த்தி மோடி சொல்லி அமித்ஷா சொல்லி இந்த அம்மா மேல மரண பழிய போட்டுருங்க அப்படின்னு சொல்லி ஆடிட்டர் குருமூர்த்தி நான் தான் சொன்னேன், தர்ம யுத்தம் தொடங்க சொன்னேன், இன்னும் பேச சொன்னேன்னு சொல்லிட்டாரே. அப்புறம் எதுக்கு நீங்க பன்னீர்செல்வத்தோட நான் திரும்ப பன்னீர்செல்வத்தையும் சேர்த்து கட்சி நடத்துவேன்னு சொல்றீங்க? பன்னீர்செல்வம் வரைக்கும் மறுத்து பேசியிருக்காரா? edappadi உங்களை ஏன் எதுக்குறேன்னு நிர்ணயிக்கும் தொண்டர்கள் சொல்லலையே. நான் சசிகலாவை எதிர்ப்பதற்கு காரணம் தான் சொல்லலையே. நீங்களும் ஏன் edappadi நீங்க என்னைக்கு வந்து உங்களை அடிக்கிறது யாரு, உங்களை அழிக்கிறது யாருன்னு சொல்ல மறுக்கிறீங்களோ நாட்டு மக்கள் உங்களை ஏத்துக்கிற மாட்டாங்க. எவ்வளவு பெரிய வாய்ப்பு உங்களுக்கு, சாதாரண வாய்ப்பா? இப்ப நீங்க வெளியே மர்மம் மறைமா என்ன பேசுறீங்க? கவுண்டர் கைக்கு கட்சி போயிருச்சு. யார் கொடுத்தது கட்சியை? நீங்க தானே கொடுத்தீங்க. யார் கூட தப்பு இல்லை, எல்லா சமூக மக்களும் வரணும். தமிழ்நாட்டில் அனைத்து சமுதாயத்தை சேர்ந்தவரும் முதலமைச்சராக வரணும்னு தான் எங்க திராவிட இயக்கத்தின் நோக்கம், எங்க நோக்கம், என்னுடைய பணியெல்லாம் அதுதான்.
தலித் முதலமைச்சரா வரணும், அனைத்து சமுதாயத்தை சேர்ந்து வரணும், அருந்ததி வரணும், ஒடுக்கப்பட்டவன் வரணும். எங்க நோக்கம் பெரியாரின் சிந்தனை. ஆனா நீங்க கொடுத்துட்டு இப்ப மர்மமான முறையில மறைமுகமா பேசுறீங்க. நீங்க ஒற்றுமையா இருந்தீங்களா? இனிமே எந்த காலத்திலயும் அந்த வாய்ப்பு கிடைக்குமா? முக்குலத்தோர் சமூகம் என்னைக்காவது மிகப்பெரிய எம்ஜிஆர் உருவாக்கப்பட்ட கட்சி, அம்மாவால் கட்டி காக்கப்பட்ட கட்சிக்கு ஒரு பொதுச் செயலாளரா வர முடியுமா? நீங்க உங்க கையில பொதுச் செயலாளர், ஒரு மறவர் சமூகத்தை சேர்ந்த பன்னீர்செல்வம் முதலமைச்சர், ரெண்டு பேரும் ஒற்றுமையா இல்லையே. டெல்லியின் கங்காணியாக பன்னீர்செல்வம் மாறினார். சசிகலாவை காட்டி கொடுப்பதற்கு யார் காரணம்? ஒரு மறவர் காரணம். அவர் முதலமைச்சர் பதவியை புடுங்குறதுக்கு யார் காரணம்? சசிகலா கள்ளர் காரணம். அப்படி முக்குலத்தோர் ஒற்றுமை. இதான் இன்னைக்கு RSS பாக்குறான். எல்லா சமூகமும் ஒற்றுமை ஆயிரும், முக்குலத்தோர் மட்டும் ஒற்றுமை ஆக மாட்டான். அவனுக்குள்ளே அடிச்சுக்கிடுவான். யார பழி சொல்ல வச்சா? edappadi யை கூப்பிட்டா தர்மத்தை தொடங்க சொன்னா? இல்ல பிஎஸ் பாண்டியனை விட்டு தர்மத்தை தொடங்க சொன்னானா? பன்னீர்செல்வத்தை விட்டுத்தானே தொடங்க சொன்னா. நீங்க பன்னீர்செல்வம் முதலமைச்சர் பதவியை புடுங்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, நீங்களும் பொறுமையா இருந்திருக்கலாம்ல. பன்னீர்செல்வம் தர்மத்தை தொடங்கி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. இல்ல இப்ப நீங்க ஜாதி பேசுறீங்க. இப்ப தென் மாவட்டத்துல முக்குலத்தோர் மக்கள்கிட்ட ஆதரவு கேட்டு வர்றீங்களே, ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டது யாரால? நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு தானே edappadi யை கொண்டு வந்தீங்க. இப்ப ஜாதி நிக்குமா? கட்சியை அனைத்து பொறுப்புகளையும் டிடிவி கொடுத்துட்டு போனீங்களே, அந்த டிடிவியால இந்த கட்சியை ஆட்சியை எதையும் காப்பாத்த துப்புள்ள வக்கில்லையே. இப்ப எப்படி அவரு தனியா கட்சி தொடங்கி மீண்டும் அம்மா ஆட்சியை கொண்டு வர முடியும்? நீங்க எல்லாம் சேர்ந்து அம்மா ஆட்சி எது கொண்டு வர நினைக்கிறீங்க? இவ்வளவு அசிங்கம் இருக்கு உங்களுக்குள்ள, இவ்வளவு கேவலம் இருக்கு, எப்படி மீண்டும் அம்மா ஆட்சி வர முடியும்? சசிகலாவை அழிக்கிறான்னு எங்களுக்கு தெரியுது பிஜேபி. ஒரே காரணம், இந்த கட்சி நீங்க வலுப்படுத்த முடியும்னு. நீங்க எல்லாத்தையும் மீறி ஏன் வெளியே வர மாட்டேன்றீங்க? அந்த பழைய கற்பனைகளையும் ஏன் கூப்பிடுறீங்க? டிடிவி, ஓபிஎஸ், இபிஎஸ் இந்த மூணு கழுதையும் தூக்கி எறிஞ்சிட்டு எங்களை போன்ற லட்சோப லட்சம் அதிமுக தொண்டர்கள் இருக்கா, கட்சி நடத்தலாம்ல வாங்க. நீங்களும் பிஜேபி பயப்படுறீங்களா? திமுக அரசு எதிர்ப்பு, அதாவது திமுக அரசு எதுக்குன்னா அம்மா எதிர்த்தாங்க, எம்ஜிஆர் எதிர்த்தாங்க, மாறி மாறி திமுக அதிமுக ரெண்டு இருந்துச்சு. இப்ப திமுக இல்லை என்றால் தமிழ்நாட்டில் தமிழன் மான உணர்ச்சியோட வாழ முடியாது. இப்ப திமுக வீட்டுக்கு அனுப்பணும்னு சொன்னா நீங்களா நிம்மதியா வாழ முடியாது.
இன்னைக்கு தமிழன் நிம்மதியாக இந்தியாவிலே மான உணர்ச்சியோடு தன்மானத்தோடு வாழுகிறான் என்றால் திமுக ஒன்று இன்னைக்கு உயிர்ப்போடு இருக்கிறனாலதான். தளபதி ஸ்டாலின் இன்றைக்கு மாநில உரிமைகளுக்காக சித்தாந்த ரீதியாக RSS எதிர்க்கிற காரணத்தினாலதான். அப்ப அந்த திமுக வரட்டணும்னா வலுவான அண்ணா திமுக வேணும். வலுவான அண்ணா திமுக யார் தலைமையில் உருவாகிறது? 2026 திமுக வீட்டுக்கு அனுப்பணும்னு பேசுறீங்க. அனுப்புனா உங்க தலைமை தாங்க தயாரா? பிஜேபி எதிர்க்கின்ற தலைமையைத்தான் எம்ஜிஆரின் தொண்டன், அம்மாவின் தொண்டன் விரும்புவான். தமிழ்நாட்டுல எம்ஜிஆர் பெற சொல்றவன், அம்மா பெற சொல்றவன், மானமுள்ள அண்ணா திமுக காரன், ரோசமுள்ள அண்ணா திமுக காரன், சோறுல உப்பு போட்டு சாப்பிடுற மான உணர்ச்சி உள்ள அண்ணா திமுக காரன் பிஜேபி கூட்டணி விரும்ப மாட்டான். லேடியா மோடியான்னு கேட்ட புரட்சி தலைவின் தொண்டை சசிகலாவை எதிர்பார்க்கிறான். நீங்க வரணும், தடையை உடைக்கணும். உங்களை சிறைக்கு அனுப்பியது யார்? கவர்னர் அனுப்பலாம் தடுத்தது யார்? பன்னீர்செல்வம் தூண்டி விட்டது யார்? Edappadi யை தூண்டி விட்டது யார்? இன்றைக்கு உங்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமை என்ன? உங்களை கொடுமைப்படுத்தியது யார்? அண்ணா திமுகவை இன்றைக்கு அழிக்கின்ற சக்தி யார்? பிஜேபி. பிஜேபி எதிர்த்து நான் வெளியே வருவேன் அப்படின்னு வந்தா அம்மாவோட உண்மையான தோழியா ஏத்துக்கிடுவா. இல்லையா உங்களையும் பிஜேபி ஆதரவாக தான் கருவாடே தவிர உங்களுடைய உழைப்பு பேட்டி அனைத்தும் விழலுக்கு நீராகத்தான் மாறுமே தவிர மீண்டும் சசிகலா உயிர்ப்புண வர வேண்டும் என்றால் இத்தனை கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். அம்மாவுடைய மரணத்திற்கு பன்னீர்செல்வத்தால் குற்றச்சாட்டப்பட்டார், RSS தூண்டிவிட்டு, பாஜக தூண்டிவிட்டு நாட்டு மக்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்க்கிறாங்க. அம்மாவுடைய ஆற்றல் உங்கள்கிட்ட இருக்குன்னு நினைக்கிறாங்க, தகுதி இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா அந்த தகுதியும் ஆற்றலையும் நீங்கள் வெளிக்கொணராமல் நீங்கள் தேவையில்லாத கருத்துக்களை நாட்டு மக்கள் மத்தியில் பேசி வருவது ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆனால் அதிமுக ஒற்றுமைப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்களை பத்தி கடந்த காலத்தில் உங்க சொன்ன குற்றச்சாட்டுல என்ன, அதுக்கு பதில் சொல்லணும். அதிமுக வலிமையான தொண்டர்களால் உருவான இயக்கம். இபிஎஸ்னால நாளை கட்சியை விட்டு இபிஎஸ் ஓபிஎஸ் எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டா யார் நாய் கூட மதிக்காது. யாருக்கு முன்னாடி யாரும் கிடையாது. ரெட்டால எம்ஜிஆர், அம்மா, அண்ணாவுடைய கொள்கை இது அதிமுக தொண்டை. அதை வழிநடத்துவதற்கு பிஜேபி இல்லாத தலைமையை தொண்டர்கள் எதிர்பார்க்கிறார்கள். அனைவரும் உணர வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி.